இன்னைக்குரிய டிவோஷன், ரட்சிக்கப்பட்டவனுக்கு பிசாசு பிடிக்குமா? ஒன்னு யோவான் நாலு நாலு. நீண்ட நாட்களாக ஆலயத்திற்கு ஒரு விசுவாசி வருவாரு. எப்பொழுதும் தனக்கு பிசாசு தொல்லை கொண்-, கொடுத்து கொண்டிருப்பதாக சொல்லுவாரு. தன்னோடு பேசுவது பிசாசா இல்ல ஆண்டவரா அப்படிங்கிற சந்தேகங்களை அடிக்கடி எழுப்புவாரு. இந்து மதத்திலிருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்ட அவரு தனக்கு அடிக்கடி வரும் வயிற்று வலிக்கு பிசாசுதான் காரணம் அப்படின்னு நம்பி குறிப்பார்ப்பதற்காக போவாரு. இப்படிப்பட்ட பல மனிதர்கள் இருக்காங்க. ரட்சிக்கப்பட்ட ஒருவனுக்கு பிசாசு பிடிக்குமா அப்படின்னு ஒரு கேள்வியை நான் கேட்கிறேன். வேதத்துல விசுவாசி யாருக்காவது பிசாசு பிடித்ததாக சொல்லப்பட்டிருக்கிறதா? ரட்சிக்கப்பட்டவனை பிசாசு எந்த விதத்துல சோதிப்பான் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு பார்ப்போம். மார்க்கு அஞ்சு ஒண்ணு டு அஞ்சு வசனங்கள்ல ரட்சிக்கப்படாத ஒரு அவிசுவாசிய எப்படி பிசாசு பிடித்தது அப்படின்னு பார்ப்போம். அவன் குடியிருப்பு கல்லறையில் இருந்தது. அவனுடைய சங்கிலிகளினால் கட்டப்பட்டிருந்தான். ஆனாலும் அவன் சங்கிலிகளை முறித்து போடுவான். இரவும் பகலும் கத்தி சத்தம் போட்டுக்கொண்டே இருப்பான். கல்லுகளால் தன்னையே காயப்படுத்தி கொள்ளுவான். இதே போல எந்த விசுவாசிக்கும் நடந்ததாக நம்முடைய வேதத்துல வாசிச்சிருக்கோமா? அப்படி வாசிச்சது இல்ல. அப்படியும் நம்ம எங்கேயுமே பார்த்ததில்ல. லூக்கா இருபத்தி ரெண்டு ஒன்னு டு மூணுல யூதாசுக்குள் சாத்தான் புகுந்தான் அப்படின்னு வாசிக்கிறோம். சாத்தான் புகுந்தவுடன் அவன் பிரதான ஆசாரியர்களிடம் போய் இயேசுவை காட்டி கொடுப்பதற்கு அவங்களோடு ஆலோசனை பண்றான். சாத்தான் அவனுடைய சிந்தையில தான் கிரியை செய்யறான். அவன் பொல்லாங்கானதையும் தேவனுக்கு எதிரான காரியங்களையும் செய்யறபடி ஏவப்படுறான். ரெண்டாவது காரியம் மத்தேயு பதினாறு இருபத்தொன்னு இருபத்தி மூணுல இயேசு கிறிஸ்து தான் பாடுபடுவதை குறித்தும் சிலுவையில அறையப்பட போவதை குறித்தும் சீஷர்கள்ட்ட பேசிட்டு இருக்காரு. உடனே பேதுரு ஒரு அதிக அன்புல இது உமக்கு நேரிடக்கூடாது அப்படின்னு ஏசப்பாவை பார்த்து கடிந்து கொள்றான். உடனே ஏசப்பா எனக்கு பின்னாக போ சாத்தானேன்னு அந்த இடத்துல சொல்றாரு. பேதுரு இயேசுவோடு இருந்த சீடன். ஆனாலும் அவனை இயேசு சாத்தானேன்னு இந்த இடத்துல சொல்றாரு. சாத்தான் பேதுருவின் சிந்தையில புகுந்து மனுஷர்கள் சிந்திக்கிற விதமாக சிந்திக்க செய்யறான். அந்த யோசனை தேவனுடைய திட்டம் நிறைவேறுவதற்கு ஒரு இடறுதலா இருந்துச்சு. மூன்றாவது இன்சிடென்ட் அப்போஸ்தலர் அஞ்சு ஒன்னு டு மூணுல பேதுரு அனனியாவை நோக்கி சொல்றாரு இப்படி, சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன அப்படின்னு கேக்குறாரு. பொய் பேசுறபடி, வஞ்சனை செய்யறபடி, மாய்மாலம் செய்யறபடி சாத்தான் அனனியாவோட இருதயத்தை நிரப்புறான். இந்த மூன்று காரியங்களையும் இந்த மூவர்லையும் இருவர் இயேசுவின் சீஷர்கள், ஒருவர் வந்து புதிய ஏற்பாட்டு சபையோட விசுவாசி. இவங்க தங்களுக்குள் சாத்தான் புகுந்ததையே அவங்க அறியல. ஏன்னா அந்த பா மார்க்ல பார்த்த மாதிரி அவங்க தன்னையே காயப்படுத்தி கொள்ளல, கத்தல, ஆர்ப்பாட்டம் பண்ணல, எதுவுமே பண்ணல. ஆனா அவங்களுடைய சிந்தையில தான் பிசாசு கிரியை செய்தான் அப்படின்னு இந்த மூணு இன்சிடென்ட்லையும் பாக்குறோம். அதனால நம்முடைய சரீரம் அல்ல, நம்முடைய இருதயத்தைய சிந்தைய தான் சாத்தான் குறி வைக்கிறான் அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்வோம். ஆண்டவரே, எங்கள் இருதயத்தை காத்து கொள்ள உதவும். ஆமேன்.